Welcome to our channel. நான் இன்றைக்கி காலிஃப்ளவர் மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேன், பார்த்துக்குங்க. நான் இப்போ துண்டு துண்டாக நறுக்கியிருக்கேன். இதை மஞ்சத்தூளில் போட்டு வேக வச்சிடுறேன். வேக வச்சு எடுத்துகிட்டு என்னென்ன சேர்க்கணுன்றதை காட்டுறேன். முதல்ல இது வந்து ஒரு கொதி போட்டு வேக வச்சு எடுத்துப்போம். காலிஃப்ளவர் வந்துருச்சு. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம இப்போ இதுக்கு என்னென்ன சேர்க்கணுங்கிறத காட்டுறேன். அரை ஸ்பூனு மிளகாத்தூள், கால் ஸ்பூனு உங்களுக்கு மிளகுத்தூள், ஒரு ஸ்பூனு மாவு, அரிசி மாவு, ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர். இதை போட்டு நம்ம இப்போ பிசைஞ்சு எடுத்துருவோம். இதை பெசரி எடுத்துருவோம். பெசரிட்டு காட்டுறேன். இதுக்கு நான் தண்ணியே தெளிக்காமல் காலிஃப்ளவரில் இருந்த தண்ணியிலேயே இந்த மாவெல்லாம் போட்டு பிசைஞ்சு பொல பொலன்னு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை எண்ணெயில் போட்டு எடுக்க வேண்டியது தான். பா காட்டுறேன். இப்போ நான் அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டு எண்ணெய் போட்டிருக்கேன். எண்ணெய் காயட்டும். காஞ்சோன்னே அதில் போட்டு எடுத்துடலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. நான் இதில் போட்டு எடுத்துடுறேன். நல்லா வேகட்டும். வேணும்னு காட்டுறேன். இப்போ வெந்துருச்சு. இதை நான் எடுத்து தட்டில் வச்சிடுறேன். இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டு இப்போ மறுபடி அடுத்த எடியும் போட்டுடலாம். போட்டு வேகட்டும் நல்லா. இது வெந்துக்கிட்டே இருக்கட்டும். நம்ம சைமல்டேனியஸாக நம்ம வந்து அதுக்கு கிரேவியை தயாரிச்சிடுவோம். இப்போ நான் அடுப்பில் எண்ணெய் சட்டி போட்டிருக்கேன். இது வந்து அடுப்பை பற்ற வச்சுட்டு நான் அதில் எப்படி வதக்கணும்னு காட்டுறேன். இப்போ நான் அடுப்பில் எண்ணெய் சட்டி வச்சுட்டேன். இதில் நான் இப்போ எண்ணெயை ஊற்றி அது காஞ்சோடனே அதுக்கு என்னென்ன தேவைங்கிறத காட்டுறேன். இதில் இப்போ பூண்டு, இஞ்சி சின்னதாக நறுக்குனது, இஞ்சி சின்னதாக நறுக்குனது, இதெல்லாம் நல்லா வதக்கணும். வதக்கிட்டு இதை வதக்கிட்டு இதுலேயே நம்ம குடமிளகா, இல்லை இப்படி இது மாதிரி நறுக்கியிருக்கணும். அதே போல் பெரிய வெங்காயத்தையும் இது மாதிரி வ வதக்கிருக்கணும், நறுக்கியிருக்கணும். நறுக்கிட்டு இதை வதக்கணும். வதக்கிட்டு காமிக்கிறேன். இது ஆஃப் பாயில் இருந்தால் போதும், ரொம்ப வேகக்கூடாது. ஒரு நாலு வதக்க வதக்கிட்டு இதை நம்ம இதுக்கு வேண்டியதை சேர்த்துருவோம். இங்கே பாருங்கள், இது கொஞ்சம் பச்சையாகவே இருக்கணும், அப்போ தான் டேஸ்ட் இருக்கும். ஒரு ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் போட்டு இதில் கலக்கி ஊற்றணும். இதுக்கு அரை ஸ்பூனு மிளகுத்தூள் போட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் போட்டுட்டு இதுக்கு நம்ம இப்போ டொமேட்டோ கெச்சப்பும் இதுவும் சோயா சாஸும் ஊற்றணும். சோயா சாஸ் வந்து நம்ம அரை ஸ்பூன் ஊற்றலாம். இதுக்கு மேலே ஊற்றினா கசப்பு வந்துடும். நம்ம இதில் இப்போ டொமேட்டோ சாஸும் சில்லி சாஸும் ஊற்ற வேண்டியது தான். இப்போ நான் ரெட் சில்லி நான் ஆஃப் இது போடுறேன். இப்போ அதோடையே நான் டொமேட்டோ சாஸும் ஊற்றுறேன். டொமேட்டோ சாஸு ஒரு ஒரு ஸ்பூன் போடுறேன். இப்போ இதெல்லாம் நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் நம்ம கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டுருவோம். இதுக்கு தேவையான அளவு நான் உப்பு போட்டுட்டேன். இப்போ இந்த கார்ன்ஃப்ளவரை நம்ம கரைச்சி அதில் ஊற்றிட வேண்டியது தான். இப்போ நான் கார்ன்ஃப்ளவர் கரைச்சி அதில் ஊற்றிடுறேன். கார்ன்ஃப்ளவரை கரைச்சி இதில் ஊற்றிட்டு நம்ம அதை நல்லா கிண்டி விட வேண்டியது தான். கொஞ்சம் இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதித்து வரட்டும். கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம கொஞ்சம் கொதிச்சோன்னே திக்காயிடுச்சு. இந்த சமயத்தில் நம்ம இந்த வறுத்து வச்ச காலிஃப்ளவர் எடுத்து அதில் போட்டுற வேண்டியது தான்.
இதுதான் காலிஃப்ளவர் மஞ்சூரியன். இது வந்து செஞ்சு பாருங்கள். சிம்பிளாக சீக்கிரமாக செஞ்சிடலாம். இது வந்து செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க. உங்களுக்கு இது எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் கொஞ்சம் கடைசியில் கொத்தமல்லியும் நம்ம வெங்காயத்தாளையும் போட்டு நம்ம இறக்கிட வேண்டியது தான். இதுதான் காலிஃப்ளவர் மஞ்சூரியன். Thank you.